இனி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தேன்னா பழனி பக்கத்தில் கனகம்பட்டி ஜீவ சமாதியில் இருக்கேன் இங்கே வராத அரசியல் பிரபலங்கள் சினிமா பிரபலங்கள் அதிகாரிகள் வராத ஆட்களே இருக்க முடியாது அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இடம் இந்த இடத்துக்கு வந்தாலே ஏதோ ஒரு மன அமைதி கிடைக்குது தான் எல்லாமே வர்றாங்க தேடிட்டு நாங்கள் இந்த மாதிரி எடுத்து போடுறதுனால எங்களுக்கு தெரியும் இந்த இடத்துக்கு போனால் பவர் இருக்குது வைப்ரேஷன் இருக்குன்னு இந்த இடத்துல அந்த வைப்ரேஷனை நம்மளால் உணர முடியுது வந்துக்கிட்டே இருக்கிறாங்க மக்கள் காரில் பைக்கில் அதிகப்படியாக இங்கே வர்றது கார் தான் ஐயாவுடைய புகழ் உலகம்லாம் இன்றைக்கி பரவி இருக்கு இன்னைக்கு இந்த இடத்துக்கு வரணுன்றது ஐயா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அன்பு கட்டளையாக கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம் உங்கள் லைஃப்லேயும் பல வகையான சேஞ்சஸ் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கனகப்பட்டி ஐயாவை வணங்கிட்டு போங்க உங்கள் வாழ்க்கையும் மாறும் சம்மந்தமே இல்லாமல் சென்னையில் இருக்கிற நாங்கள் இங்கே வர்றோம் அதனால் உங்களும் லைஃப்லேயும் ஒரு மாற்ற வரணா வாங்க